ஷாஜகான் வந்து மும்தாஜுக்காக தாஜ்மஹால் கட்டினான், இது ஒரு சரித்திரம். ஆனால் தன்னோட பொண்ணுக்காக இந்த மணிமண்டபம் கட்டியிருக்காங்க பாருங்க. இது வந்து எனக்கு தாஜ்மஹால்லாம் எனக்கு இதாக தெரியல, இதுதான் பெரிய உலக அதிசயமாக தெரியுது. எனக்கு உள்ள இது என்னன்னாக்கா, ஒரு புறம்போக்கு சித்தி செல்வி சித்தி செல்வின்னு கொடுத்துட்டு இருக்கான். யார்? ஒரு டாபர் மாமா, மாமா வேலை பார்க்குற ஒரு கார்த்திக் பிள்ளை. அவனை விசாரிச்சாலே இந்த கேஸ் முடிஞ்சிடும். இந்த கார்த்திக் பிள்ளைய சத்தியமாக நான் விட மாட்டேன், கண்டிப்பாக அவனை விடவே மாட்டேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இது வரைக்கும் திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக மாற்றி மாற்றி வருதே, அந்த ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ திமுகக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அண்ணா திமுகக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். இதை தாண்டி ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, 1 கோடி மக்கள். அந்த 1 கோடி மக்களை நானும் ஒருத்தன். மாற்றி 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 இந்த டிஎம்கே ஏடிஎம்கேன்னு மாற்றி மாற்றி உட்கார வச்சது நாங்கள் தான். ஆனால் 2026 தேர்தலில் சத்தியமாக சொல்கிறேன், விஜய் கையில் எடுக்க போகிறாப்புல. விஜய் சீமானும் ஸ்ரீமதி வழக்கை கையில் எடுத்தாங்கன்னா மக்களோட மனநிலை மாறும். ஸ்ரீமதி வந்து ஒரு ஸ்ரீமதி தான் இங்கே போயிட்டுருக்காங்க, கோடிக்கணக்கில் ஸ்ரீமதி உருவாயிடுச்சு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஸ்ரீமதி இருக்காங்க. இன்னைக்கு சத்தியமாக நான் இந்த அழக்கூடாதும்பாங்க, என்னால் அழுக அடக்க முடியல, அழுதுட்டேன். அப்படி ஒரு அழுக அழுதுட்டேன். இந்த மணிமண்டபத்தை பார்த்தோன்னே எனக்கு அப்படி ஒரு அழுக வந்துருச்சு. அதனால் இந்த கேஸ் கண்டிப்பாக ஜெயிக்கும், நிச்சயமாக ஜெயிக்கும். நீ எவ்வளவு தான் இது பண்ணி பணத்தை வச்சு மறைச்சாலும் சரி, மூணே மூணு பேரை விசாரிச்சா போதும், இந்த கேஸ் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஒன்று கார்த்திக் பிள்ளை, இன்னொன்று அந்த டாக்டர், மூணாவது அந்த கிருத்திகா. இவங்க 3 பேரும் விசாரிச்சாலே இந்த கேஸ் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். ட்ரையலுக்கு வரட்டும் தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ட்ரையலுக்கு வரட்டும். கார்த்திக் பிள்ளைக்காக நானே வருவேன். கோர்ட்டில் சாட்சி வேணா அவன் மாமாங்கிறதுக்கு நான் தான் சாட்சி, நானே வந்து நிற்பேன். அதனால் செல்வி அம்மாவை யாராவது தவறாக பேசினானா அவனை நான் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவேன், விடவே மாட்டேன். சித்தி செல்வியா, சித்தி செல்வி, சித்தி செல்வியாடா இந்த மாதிரி மண்டபம் கட்டுவாங்க, பைத்தியக்கார பயல, உன்னை விட மாட்டேன்டா சத்தியமா. ஸ்ரீமதி வழக்கு கண்டிப்பாக ஜெயிக்கும். நன்றி.